இந்த முருக்து மாநாட்டுக்கு ஒருத்தர் சொல்றாரு இது வகுப்புவாதத்தை தூண்டிவிடும் அதனால தடை செய்யணும்னு சொல்றாரு இது நல்லிணக்கத்தை குலைச்சிடும் அதனால நாங்க மனித செங்கிலி நடத்தணும் இந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றாரு அப்ப பொதுமக்கள் என்ன புரிந்து கொள்கிறார்கள் இவங்கெல்லாம் இத வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா இதுல ஏதோ ஒரு நல்லது இருக்கு அதனால நம்ம போகணும்னு முடிவு வந்துட்டாங்க பொதுமக்கள் எல்லாம் முருகன் எல்லாம் அதனால எங்களுக்கு எதிர்மறையாக விளம்பரம் தந்த அத்துணை நண்பர்களுக்கும் இந்த இடத்துல தேவரு இருந்து நான் அவர்களுக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன் நீங்க இல்லைன்னா இந்த மாநாடு இவ்வளவு வெற்றி அடைச்சிருக்காது எதிர்ப்பு என்பது வெற்றிக்கு உதவுகிறோம் என்னைக்குமே கதாநாயகன் பேர் எப்பயும் மாறாது முருகன் தான் கதாநாயகன் புராண காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வில்லன் ஒரே பேர் அவசியம் அடிக்கடி வேஷம் போட்டே இருப்பான் காலத்துல சூரிய சமூகம் பண்ணும் போது கதாநாயகன் பேரு முருகப்பெருமான் அவனுக்கு சூரன் பேரு இப்பயும் வில்லன் இருக்கான் ஆனா சூரன் அவசியம் இல்ல சூரியன் ஏன் கை தெட்டீங்கன்னு தெரியல அது சூரனாதான் இருக்குன்னு அவசியம் இல்ல சூரியனா கூட இருக்கலாம் எப்படி புராண காலத்துல அவனை சம்ஹாரம் செய்வதற்கு தன் தாய் பார்வதி தேவியிடமிருந்து வேல் வாங்கி கொண்டு முருகன் போனான் முருகனா போய் ஒரு பற்றையில கொடுத்து வேலை செஞ்சு எடுத்துட்டு போகவில்லை பார்வதி அந்த வேலை கொடுத்து அனுப்புறா நீ சமகாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு அது புராண காலம் அதே மாதிரிதான் இன்னைக்கும் நிறைய அசுரர்கள் இருக்காங்க போதைப் நடமாட்டம் என்று ஒரு அசுரன் இருக்கான் தீண்டாமைன்னு ஒரு அசுரன் இருக்கான் நமக்கிடையே ஜாதி துவேஷம் ஒரு அசுரன் இருக்கான் இந்துக்கள் பிளவுபட்டு பிரிவினைப்பட்டு நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம் ஒரு சக்தி இருக்கு இவற்றை எல்லாம் ஆதரித்து வளர்த்தெடுக்கிற தீய சக்திகள் சமூக விரோத சக்திகள் பணியாற்றி அதனால இந்த நவீன அசுரர்களை அளிப்பதற்கு அன்னைக்கு எப்படி பார்வதி வேல் கொடுத்து அடிச்சாரோ அதே மாதிரிதான் ஐயா தேவரை நமக்கு வேல் கொடுத்து அனுப்புகிறார் இந்த அசுர சக்தி எல்லாம் நீங்கள் அழிக்க வேண்டும் என்று அதுக்காக இங்க வந்து ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வருகிறார் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு உதவி செய்கிறோம் இது அரசியல் மாநாடு இல்லை நாங்கள் நீதிமன்றத்திலையும் சொல்லியிருக்கிறோம் பொது இடங்களையும் சொல்றோம் இது வந்து பொலிட்டிக்கல் கான்பரன்ஸ் இல்லை இதை எதிர்ப்பவர்கள் தான் இது அரசியலாக்குகிறார்களே தவிர இதை அரசியல் மாநாடாக நாம் சொல்லவில்லை அரசியல் தீர்மானங்கள் இல்லை அந்த மாநாட்டில் எங்கேயும் அரசியல் கட்சிகளுடைய கொடிகள் இருக்காது பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணிக்கு உதவி செய்கிறோம் ஏன் இந்து முன்னணி உதவி செய்ய வேண்டும் என்றால் சிறுபான்மை மதங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு எல்லா கட்சிகளும் ஓடோடி போய் உதவி செய்ய கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உதவி செய்வதற்கு நிறைய கட்சி இருக்கு இந்துக்கள் தான் எத்து போயிருக்கிறான் அவனுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு கட்சி இல்லை அந்த உதவியை பாரதிய ஜனதா கட்சி இப்போதும் எப்போதும் என்றென்றும் செய்யும் என்பதுதான் இந்த மாநாட்டின் மூலமாக நான் செய்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் உரிமைக்காக இருக்கும் இந்துக்கள் நலன்களுக்காக இருக்கும் அதற்காக தான் உதவி செய்கிறோம் அதற்காக தான் இந்த வேலைடுக்கு வேல் வழிபாட்டு நிகழ்ச்சி எல்லாம் நடத்துகிறோம் திருநகர் பகுதியை சார்பு கார்த்திகேயனுக்கு முருகனுக்கு

ပိုနေပိုနေခေကြီးပိုနေခေကြီးပိုနေ 아들이라는데 아들이 있으면 마른 게 있나 어떤 말이야